அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இறுதி காலம் நெருங்க நெருங்க பொய்யர்களும் ஏமாற்று பேர்வழிகளும் நிறைய வருவார்கள். நமக்கிடையே வந்து சில ஜாலங்களை காண்பித்து நான் அப்படி இப்படி என்று நாடகமாடி மக்களிடமுள்ள பொருளையும் பணத்தையும் பிடுங்குவதற்கும் அவர்களது சொகுசான வாழ்வை வளப்படுத்துவதற்கும் திட்டம் தீட்டி நம்மிடத்தில் வந்து தன்னை பெரிய ஆளாக காண்பிப்பார்கள். அந்த நேரத்தில் நாம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும், ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை, பல தகவல்களை நமக்கு முன்னறிவிப்பாக செய்திருக்கிறார்கள். கடைசி காலத்தில் வரவிருப்பவர்கள்தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, கடைசி காலத்தில் நபியினுடைய மகள் வழித்தோன்றலாக இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். நபியினுடைய மகள் வழித்தோன்றல் என்றால் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களது வழித்தோன்றலில் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். தஜ்ஜால் வெளிப்படுகிற அந்த காலகட்டத்தின் சமீபத்தில், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த அந்த காலத்தின் சமீபத்தில், அதே போல ஒரு ஹலீஃபாவினுடைய மரணத்தால் மக்கள் கருத்து பேதமை கொள்ளுகிற அந்த சமயத்தில்தான் ஹதரத் மஹதி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுவார்கள். அப்படி வெளிப்பட்ட அவர்கள், நான் தான் மஹதி, நான் தான் மஹதி, என்னிடத்தில் இப்படி இப்படியான அடையாளங்கள் இருக்கிறது, பெருமானார் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது, அதெல்லாம் ஒத்துப்போகுது, நான் தான் மஹதி, என்னிடத்தில் வந்து பையத்து செய்யுங்கோ அப்படின்னு விளம்பரப்படுத்தவே மாட்டாங்க. விளம்பரப்படுத்தவே மாட்டாங்க. மக்களாக முன்வந்து அவர்களது அடையாளத்தை வைத்து பார்த்து காபத்துல்லாவில் வைத்து அவர்களை பைஅத்து செய்வார்கள். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்கன்னு சொல்லி மக்களாக பார்த்து அடையாளம் கண்டு காபத்துல்லாவில் வைத்து அவர்களை பையத்து செய்வார்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபியினுடைய பெயரும் அவரது பெயரும் ஒரே பெயராக இருக்கும். நபியினுடைய தந்தை பெயரும் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களது தந்தை பெயரும் ஒரே பெயராக இருக்கும். 7 அல்லது 9 ஆண்டுகள் மக்களிடையே நீதி நேர்மையை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் ஆட்சி செய்வார்கள், உழைப்பார்கள். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இமாம் மஹதி அலைஹி ஸலாம் அவர்களுக்கு பின் நின்று தொழுவார்கள். அதாவது மஹதி அலைஹிஸ்ஸலாம் இமாமாக நின்று தொழ வைக்க ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்தொடர்ந்து தொழுவார்கள். அவர்களது ஆட்சி பரந்து விரிந்திருக்கும். அவர்களது ஆட்சியிலே செல்வம் பெருக்கெடுத்து ஓடும், நீதியும் நேர்மையும் கோலோச்சும், நீதியும் நேர்மையும் தழைத்தோங்கும் என்பதெல்லாம் இமாம் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன் அறிவிப்புகளாகும். இதுதான் நல்லோர்களே, இதை மனதில் கொள்ளுங்கள்.
இது தவிர எவனாவது ஒருத்தன் இப்போ வந்து நான் தான் மஹதி, ரசூலுல்லாவுடைய பெயரும் என் பேரும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் பேரும் ஒத்து போகுது அப்படி இப்படின்னு சொல்லி பொய் புரட்டுகளை கூறி மக்களிடம் உள்ள பொருளை கொள்ளையடிக்க திட்டமிடுகிற சில கருங்காலிகள் உருவாகி இருக்கின்றன. எனவே அந்த கருங்காலிகளிடத்திலே நம்முடைய ஈமானை தொலைத்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சத்தியத்தை சத்தியமாக புரிந்து செயல்படுகிற நன்மக்களாக அல்லாஹ் நம் யாவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.